அ அன்னம். அ இன் ந இம் அன்னம். ஆ ஆசிரியர். ஆ சி ரி யா இர் ஆசிரியர். இ இடியாப்பம். இ டி யா இப் ப இம் இடியாப்பம். ஈ ஈசல். ஈ சா இல் ஈசல். உ உண்டியல். உ இன் டி யா இல் உண்டியல். ஊ ஊதல். ஊ தா இல் ஊதல். ஏ எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை. ஏ ஏலக்காய். ஏ லா இக் கா இ ஏலக்காய். ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஓ ஒளிப்பான். ஓ லி இப் பா இன் ஒளிப்பான். ஓ ஓலைச்சுவடி. ஓ லை இச் சு வ டி ஓலைச்சுவடி. ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம்.
அக் எஃகு கத்தி. ஏ அக் கு கா இத் தி எஃகு கத்தி.